கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் கர்த்தருக்கு. புதிய நாளை காணும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த புதிய நாள் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் கடந்த நாளெல்லாம் நம்ம ப- கண்ணின் கருவிழி போல பாதுகாத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். இந்த நாளிலும் ஒரு புதிய வா- வார்த்தை, ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் பிற்பகுதியில, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், அதனால தேசம் வாழ்க்கைப்படும் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டு, இஸ்ரவேல் ஜனங்களை எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணி ஆண்டவருக்கு விரோதமாய் நடந்து கீழ்ப்படியாமை பண்ணி மற்ற பக்கத்து நாட்டு ராஜாக்களோடு அடிமையா போக பண்ணி பாருங்க, இதனால கர்த்தர் நம்மளை அனுமதிப்பார். மற்ற நாட்டு மக்கள் பாருங்க, தென் திசை ராஜா வருவான் பாபிலோன், வடதிசை ராஜா வருவான் ஆம், அசீரியன், இப்படியே போய் கொண்டிருந்தார்கள். சோத்திரம். அவர்களுக்கு ரெஸ்ட் என்பதே இல்லை, வாழ்க்கையில் ஆசீர்வாதம் என்பதே இல்லை. ஆனபடினாலே ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்க ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது உன் நீதி உன் நீதி சில ஜ- ராஜாக்கள் மகிமையும் காண்பார்கள். உன் நீதியாய் நீ இருக்கும்போது அது மகிமை காண்பார்கள். நீ எப்படி காணப்படுவார்? கர்த்தராய ஆண்டவர் என்ன செய்வாராம்? கர்த்தர் உன் மேல் பிரியமா இருக்கிறார். சோ நீ கர்த்தரை கீழ்ப்படியும் போது அவர் கிரு- பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். சோ நாட்கள்ல க- இந்த உலகத்தின் பாருங்க, இந்த தேசம் ஆசீர்வாதமா இருக்கணும், இந்த தேசத்துல நல்ல விளைச்சல் உண்டாகணும், மழை பெய்யணும்னா கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கணும்னா நம்ம அவருடைய வழியிலே நடக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, அவருடைய தம் தம்முடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி பொல்லாத வழியை விட்டு திரும்பி அவருடைய முகத்தை தேடினால் என்ன செய்வாராம்? தேசத்துக்கு சேமத்தை ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால நாம் ஒழுங்கா இருக்கும்போது, நாம் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது, அவருடைய வார்த்தையை கீழ்ப்படியும் போது நம் மூலமாய் நம்ம தேசம், இப்ப தேசத்துல எங்க பார்த்தாலும் பஞ்சம், பிரச்சனை, கண்ணீர் பாருங்க, எங்க பார்த்தாலும் யுத்தங்கள், பிரச்சனைகள், அழிவுகள் பாருங்க, தண்ணினால் அழிவு, நெருப்புனால் அழிவு வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்பது பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய செயல்கள். சோதரம் பாருங்க, மலையில பிரச்சனை பண்ணி குடஞ்சு எடுத்து மலை வந்து விழுது பாருங்க, தண்ணி தண்ணி போற இடத்துல வீடை கட்டி வீடு என்ன ஆகிறது, அந்த இடத்துல தண்ணி வந்து வீட்டை அழிச்சிட்டு போயிடுது. இப்படி நிறைய மனுஷன் தன்னை செய்ய வேண்டாத காரியங்கள்லாம் செய்யும் போது, இயற்கைக்கு விரோதமா நடக்கும் போது, மனுஷன் பொல்லாத வழிகளிலே நடக்கும்போது தேசம் என்ன செய்யுது? பாழாய் போகிறது. தேசம் மழை இல்லாமல் போகுது, தேசம் அழிக்கப்படுகிறது. அதனால அங்க சொல்லப்படுற கர்த்தர் மேல் பிரியமாயிரு. நாம் கர்த்தர் மேல் பிரியமா இருந்தோமானால், கர்த்தர் நம்ம மேல் பிரியமா இருப்பாரானால், நாம் ஆண்டவர் மேல் பிரியமா இருப்போமானால், கர்த்தர் பிரியமான செய்வோமானால் தேசம் வாழ்க்கைப்படும். பாருங்க என்ன சொல்லப்படுற பாரு, உன் தேசம் வாழ்க்கைப்படும், தேசம் வாழும். எத்தனை தேசம் இருந்த இடமே தெரியாம போயிருக்குது. பல தேசங்கள் நீர்ல மூழ்கி போயிருக்கிறது, பல தேசங்கள் அழிந்து போயிருக்கிறது, பல தேசங்கள் காணாமல் போயிருக்கிறது, பல தேசங்கள் யுத்தத்துல ஓ அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்றார், இஸ்ரவேலை பார்த்து, உன் தேசம் வாழ்க்கைப்படும். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில வந்து தான் சொல்லுகிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். காரணம், நீ கர்த்தர் மேல், கர்த்தர் உன் மேல் பிரியமாயிருக்கிறார். இதுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் போது, தேவனுக்கு பயந்த வாழ்க்கை வாழும்போது, தேவனுடைய வசனத்தின்படி வாழும்போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது ஒரு பிரியமான வாழ்க்கை வருகிறது. அந்த பிரியமான வாழ்க்கை வாழும்போது தேசம் வாழ்க்கை, ஒரு தேசத்துக்கு ஆசீர்வாதம் எங்க எதனால வருகிறது? சற்று யோசனை பண்ணி பாருங்க. சில ஊர் சரியில்லைம்பாங்க, அந்த ஊர் சரியில்லை, ஊரெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஊரில் மக்கள் சரியில்லை. சோதரம் இந்த ஊர் மோசமான, சோதோம் கொமோரா மோசமான ஊருன்னு சொல்லுவாங்க, அது அழிக்கப்பட்டது என்று சொல்லுவாங்க, உண்மைதான். ஆனா அது ஊர் என்ன பண்ணுச்சு? ஊர் ஒண்ணும் பண்ணல. ஊர் இருக்கிற ஜனங்கள் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்தார்கள். பாருங்க, ஓரின சேர்க்கை ஆரம்பித்து அங்கே தான் அங்கதான் நடந்தது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத இருந்தது. பாருங்க, அதனால கர்த்தர் அப்போ தேச வாழ் தேச வாழ்க்கைப்பட வேண்டுமானால் ஒரு மனுஷனுடைய நடவடிக்கைகள் கர்த்தருக்கு பிரியமா. இந்த கால வேளையில கர்த்தருக்கு பிரியமான நடவடிக்கையா இருந்தால் உங்க தேசம் பாருங்க, தேசமே ஆசீர்வதிக்கப்படணும்னா உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படாதா? உங்க வீடு ஆசீர்வதிக்கப்பட்டால் உங்களுடைய சொந்த பந்தங்கள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டாங்களா? எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த கால வேளையிலே சொல்லுகிறார். ஓ, கலக்கத்தோடு, கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு, வேதனையோடு நீங்க இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை இது ஆம் என்றும் ஆமேனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாமல் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பது எப்படி என்று சொல்லி மட்டும் பாருங்க. தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது எப்படி என்று மட்டும் பாருங்க. தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ்ந்தால் பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு சென்றாங்க கானானுக்கு. கானான்ல ஒரு தேச குடியிருந்தான், கானானியர்கள் என்கிறவங்க. இந்த கானானியர்களை ஏன் ஆண்டவர் துரத்தினார் தெரியுமா? ஏன் லேட் பண்ண வச்சாரு பாருங்க. நாற்பது வருஷமா வந்த அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறார். கானானிய தேசத்துல உள்ள ஜனங்கள்லாம் பயங்கரமான பாவம் செய்யறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அவர்கள் பாவம் இன்னும் நிறைவாகவில்லை. அவங்க பாவம் நிறைவாகும் போது அந்த தேசமே அவளை கக்கி போடும், வாமிட் எடுத்துரும். ஒரு இடத்துல அநியாயம் அதிகமா பெருனா அந்த பூமி தாங்காதான். பூமி என்ன செய்யுமா, அதை வாந்தி பண்ணி போடுன்னு சொல்லப்படும். அப்ப பூமி வாழ்க்கைப்படணும், பூமி ஆசீர்வாதமா இருக்கணும், பூமி இந்த தேச ஆசி வாழ்க்கைப்படணும், தேசத்துல ஆசீர்வாதங்கள் உண்டாகணும், சகல நன்மை இருக்கணும்னா அது மனுஷனுடைய நடவடிக்கையின் மூலமா தான் வருகிறது. சோதரம் மனுஷன் இருக்கு நல்ல இஷ்டம் போல இருந்தா நாடு மட்டும் நல்ல செழிப்பா இருக்காது. சோதரம் அதான் பாருங்க வசந்த, கர்த்தருடைய பிரியமா இருக்கு, உன் தேசம் வாழ்க்கைப்படும், தேசம் வாழ்க்கைப்பட வேண்டும், எல்லா இயற்கை வளங்களும் வாழ்க்கைப்பட வேண்டும், அதிலே வருகிற ஆசீர்வாதங்கள் பாருங்க, மனுஷனுக்கு அது ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். ஏற்ற காலத்துல மழை பெய்ய வேண்டும், அறுவடை உண்டாக வேண்டும், தண்ணீர் பஞ்சம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்கு பிரியமா இந்த காலை வேளையிலே மாறும். காலையில தான் சொல்றது, காலையில் நம்ம எதுக்கு என்னத்தை யாரை பிரியப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்தில் நம்ம யாரை பிரியப்படுத்த விரும்புகிறோம்? சரி, எல்லாம் அப்படித்தான். ஒரு மனுஷனை பெருசு பிரியப்படுத்த விரும்புகிறான் விரும்புகிறாங்க. அவன் அவனை பிரியப்படுத்தணும், மனைவி புருஷனை பிரியப்படுத்தணும், புருஷன் மனைவியை பிரியப்படுத்தணும், பிள்ளைகள் பெற்றோர் பிரியப்படுத்தணும், பெற்றோர்கள் பிள்ளைகளை பிரியப்படுத்தணும், ஓ பிள்ளைகள் வாத்தியாரை பின்பற்ற பிரியப்படுத்தணும், வாத்தியார் பிள்ளைகளை பிரியப்படுத்தணும் என்று பிரியப்படுத்த வேண்டும் என்று நடந்தாலும் நாம் சரியாக வாழவில்லை என்றால் பாருங்க, இந்த பிரியம் எப்படி வருது? நல்லா நல்லா படிக்கிற பிள்ளைய பார்த்தா டீச்சர்ஸுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே போல கீழ்ப்படி நடந்த பிள்ளைகளை பார்த்தா பெற்றோருக்கு ரொம்ப ஆசை, ஐயோ என் பிள்ளை நல்லா இருக்காங்களே அப்படிங்கிற ஆசை. இப்படித்தான் பிரியமாய் நடப்பது எப்படின்னா வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவது, சொன்னபடி செய்வது. இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னபடி செஞ்சா அவர் மேல் கர்த்தர் பிரியமா இருந்தார். சோதரர், அப்போ நாம் வாழ்க்கை, தேசம் எப்பொழுது வாழ்க்கைப்படும், எப்பொழுது தேசம் வாழ்க்கைப்படாமல் போகும்னா, நாம் அதிகமாக அந்த தேசத்துல குடியிருக்கிற மக்கள் பாவத்தின் மேல் பாவம் செய்யும் போது அது வாழ்க்கைப்படாமல் போகும். இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நம்முடைய தேச வாழ்க்கை, நீ இருக்கிற தேசம் வாழ்க்கைப்படணுமா? உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தை படணுமா? கர்த்தர் மேல் பிரியமா இருக்கணுமா? இந்த காலை வேளையிலே சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் மேல் பிரியமா இருக்க நான் என்ன செய்யணும்? உங்களுடைய வார்த்தையின் மேல் நடக்க நான் விரும்புகிறேன். உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க விரும்புகிறேன். உம்மையே நோக்கி பார்க்க விரும்புகிறேன். உங்களுடைய வார்த்தையின்படியே நடக்க விரும்புகிறேன். உங்களுடைய வார்த்தையினுடைய ஓ கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கட்டும். ஓ நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி நடப்போம் என்று சொல்லி முடிவு கட்டும் பொழுது கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருப்பார். கர்த்தர் எப்போ உங்கள் மேல் பிரியமா இருப்பாரோ அப்பொழுது உங்கள் தேசங்கள் வாழ்க்கைப்படும், தேசம் ஆசீர்வாதமா இருக்கும். இன்றைக்கு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் காரியங்கள் ஓ உண்மை உள்ளவர்கள் இருக்கிறார்கள் இருப்பதனாலே, கொஞ்சம் கொஞ்சம் கர்த்தருக்கு பயந்து இருப்பதனால்தான் தேசம் ஆசீர்வாதமா இருக்கிறது. எப்பொழுது அது எடுபட்டு போகிறதோ அப்பொழுது ஆசீர்வாதத்தை விட்டு போடுவார்கள். இந்த காலை வேளையில அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உங்க குடும்பம் ஏன் ஆசீர்வதிக்கப்படவில்லை? உங்களுடைய பிள்ளைகள் ஏன் ஆசீர்வதிக்கப்படவில்லை தெரியுமா? நாம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை விட்டு போகணும். கர்த்தர் பயந்து நடக்கிறது இல்லை, பிரியமாய் நடப்பதில்லை. நம்ம நாமே நமக்கு பிரியமாய் நடக்கிறோம். நமக்கு என்ன இஷ்டம் அதை தான் செய்யறோம். ஆண்டவர் என்ன இஷ்டம் நம்ம செய்யறது இல்லை. ஆண்டவருக்கு என்ன இஷ்டம் நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்பொழுது உங்க குடும்பம் வாழ்க்கைப்படும். ஒரு மனுஷன் வாழ்க்கைப்படுவான், குடும்பம் வாழ்க்கைப்படும், அந்த ஊர் வாழ்க்கைப்படும், இந்த தேசமே வாழ்க்கைப்படும். அந்த அளவுக்கு கர்த்தர் செய்வார். இஸ்ரவேலை ஆசீர்வதித்தவர் இன்றைக்கு உன்னையும் நம்மையும் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலை வேளையில் அவர் நோக்கி பாருங்க. ஆசீர்வாதத்தின் ஊற்று இயேசுதான். நம்முடைய ஆண்டவர் நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கைப்பட, தேசத்தை வாழ்க்கைப்பட வைத்து அநேகருக்கு ஆசீர்வாதத்தை உண்டு. பாருங்க, நம்ம நாட்டில் இருந்து அநேக ஏற்றுமதிகள் அங்கெங்க போகணும். தேசம் ஓ செழிப்பை உண்டாக்கணும்னா நமக்கு கர்த்தர் பயப்படும் பயம் நம்ம இருப்போம் இருக்கட்டும். கர்த்தர் உன்னையும் நம்ம எல்லாரையும் கர்த்தர் நாட்கள் ஆசீர்வதிப்பாராக. ஒப்பு கொடுப்புங்க. நீங்க அப்படி சொல்லி ஒப்பு கொடுத்தா நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் உங்கள் பிள்ளைகள் எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, தேசம் வாழ்க்கைப்பட நாங்கள் உங்களுக்கு பிரியமாய் நடக்க உதவி செய்யும். கர்த்தர் அப்படி செய்வேன் என்று இஸ்ரவேல் சொல்லியிருக்கிறீர். இன்றைக்கு எங்க வாழ்க்கையில் அப்படி செய்யும்படி நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே, எங்கள் எங்கள் மூலமாய் எங்கள் தேசம் வாழ்க்கைப்பட உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்கள் தேசம் வாழ்க்கைப்பட கர்த்தர் பிரியமான நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் ஒரு வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.